ஸோ பிக் பாஸ் லைவ்ல Jeffry க்கு நடந்த அநியாயம், பிக் பாஸ் டீம் வந்து அவங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு ரோலும் பிடிக்காத கண்டஸ்டன்ஸுக்கு வேற மாதிரியுமே ஒரு ஃபேவரிசம் நடக்கிறது. இன்றைக்கும் ஒரு அப்பட்டமான ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதை பற்றியும் பேச போகிறோம். அதுக்கப்புறம் ஜாக்லின் கிட்ட உண்மையை மறைத்த Jeffry, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல பேர் லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க, தயவு செய்து லைக்கை போட்டுருங்க. லைக் போட்டதாங்க பல பேருக்கு வீடியோ போய் சென்றடையும். ஸோ ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், லைக்கை போட்டுருங்க. ஆக்சுவலாக ஸோ ஒரு பக்கம் வந்து அந்த லெட்டர் வந்துச்சு, என்ன டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டார்லேருந்து ஒரு அசிஸ்டண்ட்டை செலக்ட் பண்ணணுன்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 11 ஓட்டுகள் வந்து சாச்சனா கொழுந்தது. ஓட்டு போடாத இருந்த நபர்கள் வந்து யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தீபக்கு, ஜாக்லினு, ஆனந்தி மற்றும் ராணு, இவங்கெல்லாம் ஓட்டு போடல. இதில் குறிப்பாக பவித்ராக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலான்ற மாதிரி சில டாக்ஸ்லாம் போச்சு. ஜாக்லினுக்கு விருப்பம் இல்லை அந்த இடத்துல, சாச்சனாவை இதுவாக்குறதுக்கு விருப்பம் இல்லைன்ற மாதிரி ஜாக்லின் நின்ட்டாங்க. ஸோ ஒட்டுமொத்த மெஜாரிட்டி அடிப்படையில் சாச்சனா தேர்ந்தெடுக்கப்பட்டார். சாச்சனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நான் தூங்குறது இதுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரி ஒரு அலகேஷன் நடந்துருச்சு. இது நடந்து முடிஞ்ச உடனே என்ன நடக்குதுன்னா, அடுத்து இது வருது, Jeffry க்கான ஆப்பு வருது. கேப்டன்சியில் ஆப்பு என்னன்னா அவருடைய ஃபோட்டோ வருது. அவர் ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து ஒரு 3 பீசஸாக இருக்குது. இப்போ இதுதான் Jeffry யோட ஃபோட்டோன்னு வச்சுங்களேன். இப்படி ஒரு பக்கம், இப்படி ஒரு பக்கம், இந்த கீழே ஒரு பாகம், இந்த 3 பீசஸாக அந்த ஃபோட்டோ வச்சுருக்காங்க. இதில் தான் அநியாயம் நடந்திருக்குன்னு நான் சொல்கிறேன். இதுதான் ஒரு மிகப்பெரிய அநியாயம், ஏமாற்று வேலை, நம்மளெல்லாம் முட்டாளாக்குறது இதுதான். ஏன்னா நீங்கள் எடுத்து பாருங்க, அருண் கேப்டனாக இருக்கும்போது எத்தனை ரிப்பன் வந்துச்சு? 5 ரிப்பன். ஓகே. மஞ்சூரி கேப்டனாக இருக்கும்போது 3 பேட்ச். ஓகே. தீபக் கேப்டனாக இருக்கும்போது 5 ஃப்ளவர். Jeffry கேப்டனாக இருக்கும்போது 3 ஃபோட்டோ பீசஸ். என்னது இது? இதில் பாருங்க, அருணுக்கும் தீபக்குமே விஜய் டிவியோட ப்ராடக்ட்ஸ், அதுக்கு 5 கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க கேப்டனாக நீண்டு இருக்கணும், அவங்க ரொம்ப நாள் டிராவல் பண்ணணும் அப்படின்றதுக்காக 5. இதே மஞ்சூரி, Jeffry எல்லாம் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் கிடையாது. இவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு இல்லை அவங்களுக்கு பிடிக்காத கண்டஸ்டன்ஸ், அந்த கேட்டகரியில் அவங்களுக்கு 3 கொடுத்து சீக்கிரமாக முடிச்சு விடுங்க, அடுத்து எங்கள் டீம்மேட் வரணும், எங்கள் நாங்கள் நினைக்கிற நபர் வரணும், Jeffry லாம் கேப்டனாக இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது, மஞ்சூரிக்கும் தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி இவங்க கிளியர் கட்டு ஃபேவரிசம் பண்ணுறாங்க. கிளியராக தெரியுது. இதுதான் உச்சகட்ட அநியாயம் நடக்கிறது அப்படின்றது நான் பார்க்குறேன். 1 5னா 5 கான்ஸ்டன்டாக வைங்க, எல்லாருக்கும் 5 வைங்க, இல்லை 3னா 3 வைங்க. அதை விட்டுட்டு உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸு உங்கள் இதில் வந்த கண்டஸ்டன்ஸ் 5 வைக்கிறது, மற்றவங்களுக்கு 3 வைக்கிறது டோட்டலி பயஸ்ட். இப்படி டோட்டலி பயஸ்ட். இது ஒரு சீப் அப்படின்றத நான் ஒத்துக்க சொல்கிறேன். இது பல பேர் சொல்லுவாங்களா தெரியல, எனக்கு பார்க்கும்போது அப்பட்டமாக தெரியுது மக்களே, அப்பட்டமாக கிளியர் கட்டாக தெரியுது இதை பண்ணுறாங்கன்ட்டு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் செய்யுங்க. அடுத்து Jeffry வந்து அந்த ரூல் புக்கில் போட்டிருந்தேனே, ஜாக்லின் தான் ரூல் புக்கை படிக்கிறாங்க. அதில் 2 விஷயங்கள் போட்டிருக்காங்க. ஸோ அதில் கேப்டன் சரியாக நடத்துக்கல அப்படின்றதுனா நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். ரெண்டாவது, இந்த வீடு வந்து சுவாரஸ்யமாக என்டர்டெயின்மெண்ட்டாக இல்லைனாலுமே நீங்கள் போய் பண்ணலாம் அப்படின்றதா 2 ரூல் போட்டிருக்காங்க. தீபக் என்ன போட்டாங்களோ அதே ரூல் தான் இங்கே. Jeffry அதில் ஓப்பனாக சொல்லிட்டா, எனக்கு பிடிச்சிருந்து இங்கே பாருங்க, உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருக்கா, ஒட்டுமொத்த சபையும் கூப்பிட்டு கம்ப்ளைண்ட்டை பேசுங்க. ஆனால் அதை கம்ப்ளைண்ட் அக்ரி பண்ணுறதும் அக்ரி பண்ணாததும் எங்கள் 2 பேருக்குள்ள இருக்கட்டும், மற்ற ஹவுஸ் மேட்ச்லாம் எழுந்து இது எனக்கு விருப்பம் இல்லைன்னு கை தூக்குற வேலைலாம் வேணான்ற மாதிரி ஒரு பயங்கரமான அடியை போட்டான் Jeffry. வேற மாதிரி இருந்துச்சு.
ஏன்னா அந்த ரூல் படி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தனி மனிதனும் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றத வந்து அவங்க எடுக்கலாம். மொத்த ஹவுஸுமே அக்ரி பண்ணுறோன்றது ரூல் புக்கில் இல்லை. இது மொதல் நாளே நான் சொன்னேன். அது அருணோட கேப்டன்சிலேருந்து நான் சொன்னேன். அதை வீட்டு மெம்பர்ஸ் அக்ரி பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. அவங்க விருப்பப்பட்டால் அதை கட் பண்ணி தூக்கலாம். ஆனால் ரீசன்ஸ் மஸ்ட் பி வேலிட் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அதுதான் இங்கே Jeffry சொல்கிறாரு. ஸோ நீங்கள் யாருமே தலையிடக்கூடாது, நானும் அந்த நபரும் பேசி தீர்த்துக்கிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் முடிவு எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். அது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமை. ஸோ அதில் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண வேணான்ற மாதிரி அழகாக போட்டு முடிச்சிட்டாரு. வேற மாதிரி இருந்துச்சு Jeffry, வேற மாதிரா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது ஒன்று. அடுத்தது என்ன பண்ணுறான், இந்த இடத்துல வந்து எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுங்க, பேசுறதுக்கு பேச விடுங்க. ஸோ மற்றவங்க பேசுறதை நான் கேட்குறேன், அதுக்கப்புறம் பேச விடுங்க. நடுவில் ரஞ்சித்லாம் காமெடி பண்ண வச்சு செஞ்சுட்டான். இது வந்து சார் அந்த சோப்பை உள்ளே வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தா முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் ஒரு சீன்லாம் பண்ணுறீங்களே, இதெல்லாம் தேவையில்லாது, இதெல்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புன்ற மாதிரி ரஞ்சித்துக்கு மூஞ்சுக்கு நேராகவே போட்டு அடிச்சு விட்டான். அடுத்து சௌந்தர்யாவும் நடுவில் சிரிச்சுக்கிட்டே கமெண்ட் பாஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சௌந்தர்யா என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்களா? முதல்ல அவங்க பேசுறது கேட்டிங்களா? என்ன சொன்னாங்க எழுந்து சொல்லுங்க சொல்லுங்கன்ற மாதிரி சௌந்தர்யாவுக்கு ஒரு அடி. Jeffry வேற மாதிரி பண்ற, இதுல வந்து நோ ஃபேவரட்டிசம் நோ பயஸ்டு, எல்லா ட்ரீட் ஹவுஸ் மேட்ச் ஈக்குவலி அப்படின்ற ஒரு பாயிண்டை பிடிச்சி எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்றான் பாருங்க. எனக்கு பிடிச்சிருந்தது. அவன் கோவா கேங்கில் இருந்தாலுமே அது சௌந்தர்யா இருந்தாலும் ஒரு சக கண்டஸ்டன்ஸ், நான் கேப்டனாக இருக்கும்போது கண்டஸ்டன்ஸ், அது கோவா கேங்குன்றது தனிப்பட்ட முறை, நான் இதுவாக இருக்கும்போது இதுவாக தான் இருப்பேன்ற மாதிரி அந்த ஒரு முடிவு இருக்கு இல்லையா, வர மாதிரி இருந்தது. அதில் எல்லா விஷயத்தையும் அட்ரஸ் பண்ணுறான், என்னென்ன பிரச்சனைலாம் பேச விட்டு ஒவ்வொருத்தரோட பிரச்சனையை கேட்டு சால்வ் பண்ணுறேன்னு முடிவு எடுக்கிறான். நடுவில் யாருமே டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்ற மாதிரி போட்டு பொழந்துட்டான். நல்லா இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் எனக்கு இம்ப்ரெசிவாக இருந்தது, அது நல்லா இருந்ததுங்க. இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஜாக்லின் வந்து Jeffry கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் Jeffry எனக்கு ஒரு டவுட்டு, நேற்று என்னடான்னா நீ சாச்சனாக்கு கேப்டன்சி விட்டு கொடுக்க போகிறேன்னு நான் சொன்னேன் என்கிட்ட, ஏன் இன்னைக்கு விட்டு கொடுத்தியா, என்ன பண்ண நீ அப்படிங்கிற மாதிரி பக்கத்துலேயே சௌந்தர்யா இருந்து, நான் ஐயோ என்ன இவ வேற கேட்கறா, நம்ம வேற போயிட்டு மண்டையை கோழி போட்டிருக்குமே அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா இருந்தாங்க. உடனே வந்து அது வந்து என்னன்னா சௌந்தர்யா இருக்கிறதால அவனால் சொல்லவும் முடியல. ஓகே, உடனே சௌந்தர்யா அந்த பக்கம் நவுந்து போனதுக்கப்புறம் சொல்கிறான், இல்லை நானும் விட்டு கொடுக்கறதுக்கு தான் முயற்சி பண்ணேன், அதில் 2-3 வாட்டி வந்து நம்பர் பிளேட்டை நான் எடுக்காத மாதிரி தான் இருந்தேன், பார்த்துட்டும் நான் எடுக்காமல் இருந்தேன், அவள் எடுக்கணுன்றது தான் வாலண்டியராக இருந்தேன், அவள் தான் சரியாக எடுக்கல, இதெல்லாம் இப்போ எடுக்கலன்றதுக்காக தான் நான் இது பண்ணேன். ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே கடைசி போர்டு கூட நான் நம்ப பார்த்துட்டேன், கடைசியில் அவள் எடுப்பான்னு ட்ரை பண்ணேன், கடைசி நிமிஷத்தில் நான் எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பட் ஏதோ இதில் வந்து எனக்கு விட்டு கொடுத்த மாதிரி எனக்கு தோணுச்சான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தோணலை. ஃபஸ்ட்டு அது தெளிவாக நோட்டீஸ் பண்ணி தான் விளையாடினார் Jeffry. அது எப்படியா ஜெயிச்சிடணும், ஏன்னா ஒரு பக்கம் சௌந்தர்யா சொன்னாங்களே உன்னை கேப்டன்சியாக பார்க்கணும்னு பல பேர் காத்துட்ருக்காங்க, அதனால தான் அப்படின்ற மாதிரி சொன்னதால் ஸோ Jeffry என்ன பண்ணிட்டாரு, கேப்டன்சியாக பார்க்கணுன்றதுக்காக தான் பண்ணார். அதுலேயும் வந்து கடைசியாக சொல்லிட்டார் ஜாக்லின் கிட்ட, இல்லை நேற்று நைட்டு வேறு சௌந்தர்யா வந்து இந்த மாதிரிலாம் பேசியிருந்தாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க, அது வேறு என் மைண்டில் ஓடிட்டு இருந்ததா, இதெல்லாம் நடந்துட்டு இருந்தா, ஸோ அதனால் நான் இப்படி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லிட்டார் அந்த இடத்துல. ஆனால் டீட்டெயிலாக சொல்ல, அவள் வந்து நைட்டு சொன்னானா அது வேற மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது, அதனால தான் இப்படி அப்படின்றதையும் ஒரு பக்கம் ஓப்பனாக சொல்லிட்டார். ஃபுல்லாக சொல்லனா கூட அது எப்படி சொல்லணுமோ அந்த இடத்துல அட்ரஸ் பண்ணிட்டாரு. இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து சாச்சனா வந்து மஞ்சரி கிட்ட பேசுகிறாங்க. இப்போ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேஸ்ட்டாக போச்சு, என்ன பண்ணுறது, Jeffry கேட்டால் வேறு யாருக்காவது கொடுத்துருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கேப்டன்சியும் போயிடுச்சு, அந்த நாமினேஷனும் போயிடுச்சு, அப்போ ரெண்டுமே ஒன்று தானே, அப்போ வேஸ்ட்டு தானே, வேஸ்ட்டு தான். ஆனால் அது யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு பையன் திட்டம் போடுறது கரெக்டாக தானே இருக்குது. ஏன்னா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இப்போ சாச்சனாவுக்கு போயிருந்தா எங்களுக்கு மன வருத்தமாக இருக்கும் இல்லையா. நான் கேப்டன் ஆகணும் தாங்க நினச்சேன், சாச்சனா கேப்டன் ஆகணும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க? ஏன்னா வாய் பேசுவாங்கல்ல மற்றவங்க கேப்டன்சியில் அவ்வளோ வாய் பேசியிருக்காங்க, அவங்க கேப்டன் ஆகணும்னா என்ன பண்ணுறாங்க, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்றது தான் நான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிருந்தேன். ஓகே, ஸோ அது ஏதோ Jeffry கேப்டன் ஆகிட்டான், அது ஒரு பக்கம் மாறிடுச்சு. ஏன்னா உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போகக்கூடாதுன்றது எங்களுக்கு இருக்குல்ல சாச்சனா, போகாமல் இருந்தால் தானே எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து அப்போ தானே உங்களோட இதெல்லாம் கம்மியாகவும் இதெல்லாம் பண்ண முடியும். பட் எனிவே பார்ப்போம் இந்த வாரம் சாச்சனா என்ன பண்ணுறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் சூப்பர்வைசரா கேப்டனுக்கு ஒரு அசிஸ்டன்ட்ற பேட்ச் வர குத்திருக்காங்களே, அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு டிஸ்கஷனில் போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். அடுத்து இந்த குறைபாடுகள்லாம் கேட்டாங்கல்ல, பல குறைபாடுகள் பல விஷயங்கள்லாம் இருந்ததுல, அந்த குறைபாடுகள்லாம் கேட்டு பிக் பாஸ் கேமரா முன்னாடி போயிட்டு அதெல்லாம் அட்ரஸ் பண்ணி ஸோ அந்த ஹவுஸோட எல்லா ப்ராப்ளத்தையும் தீர்த்து வைக்கிறேன் தீர்த்துறேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுகள்லாம் எடுத்து சூப்பராக பண்ணிருக்காரு Jeffry. இது ஒரு பக்கம். அடுத்து ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், என்னன்னா அந்த மைக்கு போட மேட்ரு இருக்குல்ல, அந்த மைக்கு போடுற மேட்ரு நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்களே பார்த்துங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்களே உங்களை ஒழுங்காக எல்லாத்தையும் நீங்கள் ஒழுங்காக கவனிச்சுக்கிட்டீங்க, உங்களை நீங்களே ஒழுங்காக டேக் கேர் பண்ணிக்கிட்டீங்கன்னாவே இந்த பிரச்சனைகள்லாம் வர்றதெல்லாம் தவிர்த்துக்கலாம். ஸோ அதை நீங்கள் பார்க்கலனா தான் என்கிட்ட பிரச்சனை வரும், நீங்கள் ஃபஸ்ட்டு ஒழுங்காக இருங்க அப்படின்ற மாதிரி. ஸோ தனி மனித ஒழுக்கம் ரொம்ப முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அட்ரஸ் பண்ணி இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போயிருக்காரு. பாப்போம் மக்களே, இதில் இதுக்கப்புறம் கேம் எப்படி போக போகுது, Jeffryயோட கேப்டன்சி என்ன மாதிரிலாம் இருக்க போகுது நான் வெயிட் பண்ணுறேன். ஏன்னா நாளையிலிருந்து ரகலை ஸ்டார்ட் ஆகுதுல, ஏஞ்சல் விசஸ் டீமன்ஸோட ரகலை ஸ்டார்ட் ஆகும்போது பல பிரச்சனைகள் வரப்போகுது, அதெல்லாம் எப்படி டேக்கிள் பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குல்ல, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுக்கு ஆன் பண்ணி வச்சுருங்க. Bye guys.